வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. நிறைய பேர் வந்து ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நம்ம மாடித்தோட்டம் டூர். இப்போ மாடி தோட்டத்தில் என்னென்ன இயற்கை முறையில் காய்கறிகள் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், பிளாக் பியூட்டியிலேருந்து இது பிளாக் பியூட்டிலே வந்து நல்லா லென்த்தாக காய்க்கக்கூடியது, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாடி தோட்டத்திலேயே இயற்கையான முறையில் நஞ்சில்லாத காய்கறிகளை நம்ம மாடி தோட்டத்திலேயே 100% சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்க முடியுங்க. இப்போ புதியவர்கள் யாருன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மாடி தோட்டத்திலே வந்து நஞ்சில்லாத காய்கறிகளை நம்ம வளர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு இதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பதில் சொல்லும். சில பேர் வந்து ஒரு 4 செடி ஆரம்பிச்சுட்டு என்னங்க ஒரே பூச்சி தொல்லையாக வருது, அதை கவனிக்கிறதுக்கே முடியலைங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ கிடையாது. ஏன் அப்படின்னா மாடி தோட்டம் அப்படின்னும் போது நம்மளுடைய அர்ப்பணிப்பை கொடுத்தாதான் மாடி தோட்டத்தில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஈல்டு எடுக்க முடியும். இப்போ மாடி தோட்டம் ஒரு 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 4 செடி வைக்கிறீங்க, அந்த 4 செடியில் பூச்சி வருது அப்படின்ட்டு அப்படியே விட்டுடுறீங்க. ஆனால் தயவு செஞ்சு அப்படி மட்டும் விட்டுடாதீங்க, விடாமுயற்சியோடு செயல்படுங்க. கண்டிப்பாக உங்கள் மாடியிலேயே உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் சும்மா ஒரு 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 20% எடுத்தால் போதாதா? மாடி தோட்டம் வச்சுட்டேங்க, நான் காய்கறியே வெளியே வாங்கலை அப்படின்னா தயவு செஞ்சு அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. நானும் காய்கறி வாங்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நஞ்சில்லாத காய்கறிகளை நம்ம மாடி தோட்டத்திலே பயிர் பண்ணி சாப்பிட்லாம். இன்றைக்கி இந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க மாடி தோட்டத்தில் அப்படின்னும் போது இந்த வீடியோ நிறைய உங்களுக்கு டிப்ஸும் கிடைக்கும், நிறைய ஒரு மோட்டிவேஷனாகவும் இந்த வீடியோ இருக்கும். இப்போ வாங்க, என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் என்னென்ன இயற்கை முறையில் நஞ்சில்லாத நாட்டு காய்கறிகளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்க போகிறீங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த Babu organic garden subscribe பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனே ஹாலில் போடுங்க. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், ஃபெர்டிலைசர், குரோ பேக்கு, புண்ணாக்கு, மாடித்தோட்ட பொருட்கள் எல்லாமே எங்கிட்ட கிடைக்குங்க. யூபிவிசி ஸ்டாண்டும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா இடத்துக்கும் கொரியர் மற்றும் பார்சல் மூலிமா அனுப்பிச்சு வைக்கலாம். சென்னை அப்படின்னா டோர் டெலிவரி பண்ணிவிடுவோம். டெலிவரி சார்ஜஸ் லொக்கேஷனை பொறுத்து உண்டுங்க. கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம்.
அதேமாதிரி என்னுடைய டெரஸ் கார்டனை சுற்றி பார்க்கணும், ஒரு நாங்கள் வந்து பார்க்கணும் சார், அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக வந்து நீங்கள் டெரஸ் கார்டனை சுற்றி பார்க்கலாம். சரிங்களா? நான் நீங்கள் சொன்னீங்கன்னா அட்ரஸ் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் வந்துட்டு என் டெரஸ் கார்டனை சுற்றி பார்க்கலாம். இதை காட்டு, இதை காட்டு, இதை காட்டு, இங்கே வாங்க வாங்க, ஓடுதா? ஆ, இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடி நம்ம நல்லா வளர்க்கணும் அப்படின்னும் போது இவர் இருக்கவே கூடாது. ரொம்ப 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 மோசமானவங்க இவங்க. மெக்சிகன் போலி பொறிவண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் மேக்சிமம் இந்த பூச்சி தான் வந்து ரொம்ப கத்திரிக்காயில் வந்து முட்டை போட்டு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி முதல்ல எப்படின்னா ஒரு மஞ்சள் கலரில் ஒரு புழு மாதிரி வரும், ஒரு முள்ளமன்றி மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும், நல்லா ஊற்று பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறமா அந்த புழு இலையை சாப்பிட்டு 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 வண்டா மாதிரி இந்த மாதிரி பல புள்ளிகள் இருக்கும் இதில். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பல புள்ளிகள் இருந்ததுன்னா இதுதான் போலி பொறிவண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொறிவண்டுலாம் தயவு செஞ்சு உங்கள் மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நசுக்கு இலையோடு அப்படியே சேர்த்து வச்சு ஒரே நசுக்கு நசுக்கி தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான் ஒரே வேலை. முக்கியமாக கத்திரிக்காய் செடி வளர்க்குறீங்கன்னா இலைக்கு பின்னாடி தான் பார்க்கணும். மேலே இலை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய கத்திரிக்காய் செடியில் என்ன பூச்சி இருக்குது, அப்புறமா முட்டை போட்டு வச்சுருக்கேன், அந்த முட்டையை அந்த இலையை கிள்றது, இப்படின்னு நம்ம பண்ணும்போது கத்திரிக்காய் செடியில் நிறையவே நம்ம அறுவடை எடுக்கலாம். இப்போ என்னுடைய மாடின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ளே தான் இருக்கும். அநேகமாக ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும் இது, சரிங்களா? என் வீடே ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட்டு தான். இந்த 350 ஸ்கொயர் ஃபீட்டில் என்னால் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ செடிகளை சும்மா காடு மாதிரி அப்படியே கவர் பண்ணி விட்டுட்டேன். நம்ம இரும்பு ஸ்டாண்டு ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதிலேருந்து ஒரு ஒரு செடியாக வச்சு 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 இப்போ சீசன் என்ன பூ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. வைக்கிறதுக்கு பூ எல்லாமே காய்கறியாக வச்சுட்டு பூ வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் எதனா செடிகளை அறுவடை முடிஞ்சதை பார்த்துட்டு பூச்செடிகள் வைக்கணும். சரி, ஓகே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இது என்ட்ரன்ஸ். மாடியில் ஏறி வந்த உடனே இந்த கொத்தவரங்காய் செடி தாங்க. கொத்தவரங்காலாம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய பைப்பு போட்டு கட்டி கட்டி வச்சிருக்கேன். ஷார்ட்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொத்தவரங்காலாம் நம்மளுக்கு ஒரு 12 அடி வரைக்கும் அறுவடை, 12 அடிக்கு போய் நம்மளுக்கு அறுவடை கொடுக்கும். இந்த பாருங்க, இங்கே வாங்க, காய் கொத்து கொத்தையாக இருக்குது பாருங்க. அதனால தான் இதுக்கு பேர் வந்து கொத்தவரங்காய் அப்படின்னு வந்தது. இது பாருங்க, இது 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 ஃபுல்லாக காய் தான், இது ஃபுல்லாக காய் தான். லாஸ்ட்டாக நான் அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா எவ்வளோ ஹைட்டில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வாங்க, இங்கே வாங்க. அப்படியே இங்கே வந்து இது வந்து சக்கரவள்ளி கீரையிலே வந்து பர்பிள் கலர், ஃபுல்லாகவே பியூராக பர்பிள் கலரில் வரும், அப்படியே பீட்ரூட் கலரில் வரும். நிறைய பேருக்கு வந்து இந்த கட்டிங்ஸு அப்புறமா கிழங்குலாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல மல்லிப்பூ, நம்ம சேனல் அதிகமாக வியூஸ் போனது மல்லிப்பூ. மல்லிப்பூவை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணும் ஆல்ரெடி நான் வீடியோ கொடுத்துருப்பேன், சரிங்களா? பார்க்காதவங்க நான் மேலே ஹை பட்டனில் கொடுக்குறேன் பாருங்கள், மல்லிப்பூ செடி நம்ம எப்படி பராமரித்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த பக்கம் கருவேப்பிலை செடி, இதையும் கவாத்து பண்ணி விட்டுருக்கேன், நல்லா நிறைய கிளைகளை வந்துட்டு இருக்கு. அப்புறம் இங்கே வந்து ஒயிட் கலர் கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய் ஒயிட் கலர், இதுலேயும் நிறைய பூச்சி இருக்குங்க. அதை பாருங்க, தெரியுதுங்களா நான் சொன்னது என்னன்னு? இதை பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சின்ன சின்ன முட்டைங்க இருக்குது பாருங்க. இந்த முட்டையெல்லாம் அப்படியே அப்படியே இலையோடு சேர்த்து அப்படியே நசுக்கி விட்டுருங்க. அப்போ என்ன ஆகும், அந்த பூச்சியை நம்ம அந்த இடத்துலயே நம்ம கட்டுப்படுத்திடலாம். இதை விட்டுட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து பூச்சி வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி கத்திரிக்காய் செடியே ஃபுல்லாக காலியாக இருக்கும். ஆனால் கத்திரிக்காய் செடி பூச்சி வராமல் இருக்காது, கண்டிப்பாக கத்திரிக்காய் செடி பூச்சி வரும். நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நான் நைட் டைம்லாம் வந்து பார்ப்பேன், டார்ச் அடித்து பார்ப்பேன். மாடி தோட்டம்னா அப்படி தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பராமரிப்பு பண்ணிட்டு அர்ப்பணிப்பு இருந்தால் தான் மாடி தோட்டம் சக்ஸஸ். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்றைக்குமே தெரிஞ்சுக்கிங்க புதியவர்கள். அர்ப்பணிப்புன்னு ஒன்று மாடி தோட்டத்தில் இல்லை அப்படின்னா, நான் ஏதோ ஒரு விதையை போட்டுட்டேன் அது வளர்ந்துடும், அது மாட்டுன்னு நான் அப்படி ஆகிடும். நீங்கள் எப்படி 3 வேளை உணவு சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி செடிகளுக்கு வந்து ஒரு 20 நாளைக்கு ஒரு வாட்டியாவது, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது எதனா ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்குறதோ உரங்கள் கொடுக்குறதோ அப்படின்னு ரெகுலராக பராமரித்தாதான். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட, இங்கே பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட தொட்டியில் அடைச்சி வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான உணவை நம்ம கொடுத்து தான் ஆகணும். இதுவே தரையில் வளர்க்குறோம் அப்படின்னும் போது அது நல்லா வேர் போய் நிறைய கொஞ்சம் க்ரோத்து வந்து அதுக்கு தேவையானது ஓரளவுக்கு அது எடுத்துக்கும், சரிங்களா? நம்ம தொட்டியில் வளர்க்குறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக அதுக்கு தேவையான உணவு ஊட்டச்சத்து நம்ம கொடுத்தாதான் அந்த செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அப்புறமா இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சாமந்தி செடி இருக்கும். இங்கே மேலே நீங்கள் பார்க்குறது எல்லாமே கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், சிமிரி மஞ்சள், விரலி மஞ்சள், அப்புறமா அது என்ன மஞ்சள்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு 7 ரகமான மஞ்சள். இது சும்மா ஒரு பேக்கில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இன்னும் நிறைய அங்கெல்லாம் போட்டிருக்கேன், காட்டுறேன் ஒன்று ஒன்றா வாங்க. இது வந்து நம்ம வேங்கேரி கத்திரிக்காய். இது கொஞ்சம் சைஸு சின்னதாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு காய் இது. இதுக்கப்புறம் அங்கே காட்டுறேன் பாருங்க, வாங்க. அப்புறம் இதோ இங்கே இப்போ நாட்டு பொன்னாங்கண்ணி, அதான் சாரி, இது சீமை பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, சிகப்பு பொன்னாங்கண்ணி, அது போட்டிருக்கேன். இது பூச்செடின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு சாமந்தி செடி, இந்த பால்சம் செடி தவிர வேறு பூச்செடி என்கிட்ட கிடையாதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய், இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குது. இதுலேயும் காய்கள் இருக்குது. மேலே தெரியுதுங்களா காய் அவ்வளோ இருக்குது பாருங்கள், பறிக்கணும். இங்கே பாருங்கள், பிளாக் பியூட்டி. பியூட்டிலே ரொம்ப இங்கே பாருங்க, அந்த க்ளோஸ்அப் பாருங்களேன், எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லாக அப்படியே காய் வர ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் சென்னை மாடித்தோட்ட குரூப்புன்னு ஒரு குரூப்பு வச்சுருந்தோம். அதில் வந்து நான் நிறைய பேருக்கு இந்த விதைகளை ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வளர்த்துருக்காங்க. இதுலேயும் நான் விதைகள் ஷேர் பண்ணி கண்டிப்பாக எதனா ஒரு மீட்டப் பண்ணும்போது, இப்போ அநேகமாக அடுத்ததாக வந்து நம்ம வேலூரில் கிழங்கு திருவிழா நடக்கும். அங்கே நம்ம எப்பவுமே ஸ்டால் போடுவோம். அங்கே முடிஞ்ச அளவுக்கு இந்த விதைகளை வந்து நான் முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு, சரிங்களா? இது பிளாக் பியூட்டி, இது நீட்டு ரகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகாயில் எப்பவும் வர இலை சுருட்டல் தாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. ஆனால் இலை சுருட்டல் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் விட்டுறாதீங்க. சும்மா இந்த பாருங்கள், இந்த மாதிரி சிசரை வச்சு எதனா கட் பண்ணிவிட்டு அடுத்து துளிர் வருது இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மீன் அமிலம் அப்படின்னு ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மிளகாய் செடி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க, வாங்க. இது ஆல்ரெடி இப்படி தான் இருந்த ஒரு மிளகாய் செடி. இங்கே வாங்க, கிட்ட வாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது சேம் அதே மாதிரியே இலை சுருட்டல் வந்த செடி தான். இங்கெல்லாம் கட் பண்ணி விட்டு எந்த அளவுக்கு மறுபடியும் புது துளிர் வருது பாருங்கள், அது நல்லா சூப்பராக வருது. இதுதான் பராமரிப்பு. நம்ம ஒன்று பராமரிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லாவே வருங்க. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து லக்டங் மஞ்சளுங்க. கிட்டத்தட்ட ஒரு போவோம் 6 அடி ஹைட்டு வரைக்கும் போவோம். திடீர் திடீர்னு நல்லா வெயில் அடிக்குது, திடீர் திடீர்னு மழை பெய்யுது இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி இலைகளுக்கு அந்த வரது. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சார் என் இலை முனெல்லாம் கருகுது சார் அப்படின்ட்டு. இதுக்கு தான் காரணம். ரொம்ப வெயில், திடீர்னு மழை, ரொம்ப வெயில் அப்படின்னு மாறி மாறி வரும்போது சில சமயம் அந்த மாதிரி ஆகும். அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவரி ஆகிடும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே ஒரு செடி தம்பட்டை இருக்குது. அப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி செடி, நாட்டு செம்பருத்தி செடி இருப்பேன் இல்லையா, அது செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். இந்த பக்கம் கொடி உருளை, அப்புறமா சிகப்பு காராமணி, செம்பருத்தி. இதுவும் வந்து லக்டங் மஞ்சள் தாங்க. இதை பாருங்கள், மஞ்சள் பூ, மஞ்சளில் பூ வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வந்து மஞ்சள் பூ. இதெல்லாம் எடுத்து போய் கஷாயம் போட்டு கஷாயம் காய்ச்சியே சாப்பிடுவாங்க நிறைய பேர். இதனுடைய வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே பியூர் மஞ்சள், அவ்வளோ வாசனையாக இருக்கும் அந்த பூ. அப்புறமா இங்கே வாங்க, இருங்க நான் உள்ளே போயிடுறேன். இங்கே பார்த்தீங்களா, வீடியோ தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க நீங்கள். ஊதா சதை கத்திரி, எவ்வளோ சதையாக நல்லா பருமனாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு காயம் பார்த்தீங்களா, என் கை சைஸ் இருக்கா? இங்கே பாருங்கள், என்னடா இது பாம்புன்னு நினச்சிடாதீங்க. வேங்கேரி கத்திரி. இதை விட பெரிய பெரிய நீட்டு கத்திரிலாம் இருக்குது. ஆனால் இது வேங்கேரி கத்திரி, நல்ல செம டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? இது ஊதா சதை கத்திரி, இது வேங்கேரி கத்திரி.
அப்புறமா இந்த பக்கம் ஒரு சிகப்பு வெண்டை இருக்குது. இது வந்து மல்டி விட்டமின் ஸ்பீனச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் தவசிக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்மளுக்கு தேவையான விட்டமின்ஸ் எல்லாம் இதில் கிடைக்கும். அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம். ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு இனிப்பு சுவை கொண்டதாக இருக்கும் அது மல்டி விட்டமின் கீரை. இதுவும் அதே கத்திரி தான், இதுவும் வேங்கரி கத்திரி. அப்புறம் யானை தந்த வெண்டை, வெண்டைக்காய் ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் நிறையா. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, வெண்டைக்காய் போடும்போது நிறைய பேருக்கு வந்து மொசைக் வைரஸ் வந்துடும், எல்லாருக்குமே வரும் அது. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், அது ஒரு ஒரு வருஷம் வந்துட்டு தான் இருக்குது. இந்த வாட்டி நல்ல வேளை கொஞ்சம் காய்ப்பு கொடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மொசைக் வைரஸ் வந்திருக்கு. அதனால் நான் ஓரளவுக்கு காய்ப்பு பறிச்சிட்டேன். மொசைக் வைரஸ்ன்றது இதுதாங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி இலை பச்சையாக இருக்குது அப்படின்னா உங்கள் வெண்டைக்காய் செடி நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படியே கொஞ்சம் மஞ்சளாக மாறி இலை ஃபுல்லாகவே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா மேக்ஸிமம் இது வெண்டைக்காய் செடிக்கு தான் அதிகமாக பரவும். பக்கத்தில் எந்த வெண்டைக்காய் செடி இருந்தாலும் இது அதிகமாக பரவிடும். அதனால் இந்த செடியை பார்த்தீங்கன்னா உடனே அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி முக்கால்வாசி அளவுக்கு பறிச்சுட்டேன் வெண்டைக்காய், அதனால் இதை அப்படியே விட்டுட்டேன். இதுதான் யானை தந்த வெண்டைக்கான்னு வாங்க. எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. அந்த பக்கம் வந்து சிறகவரை போட்டிருக்கேன். இதோ இதுவும் ஒரு வேங்கரி கத்திரிக்காய் தான். இதோ இங்கேயும் வேங்கரி கத்திரிக்காய் தான். ஒரு பெரிய பிஞ்சு இதோ பாருங்கள், இதுலேயும் பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் வேங்கரி கத்திரிக்காய் தான். இப்போ நான் நின்றுக்கிறது வந்து ட்ரிபிள் லேயர் ஸ்டாண்டு, 1 2 3 படிக்கட்டு, அதை இரும்புலேயே செஞ்சது. இது ட்ரிபிள் லேயர் ஸ்டாண்டு. இதுக்கு மேலே தான் கொஞ்சம் காய் இது கொடி ரகங்கள்லாம் போட்டிருக்கேன். ஆனால் கொடி ரகங்கள் மேக்ஸிமம் இந்த வாட்டி கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, கொஞ்சோண்டு தான் அந்த பக்கம் வருது. ஏன்னா இது எனக்கு கொடி ரகத்தை பொறுத்த வரைக்கும் பிளாட்டாக அந்த மாதிரி பந்தல் போட்டால் நல்ல ஒரு காய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி வெர்டிக்கலாக போட்டோம் அப்படின்னா, ஏன்னா ஒரு கோவக்காய் அந்த மாதிரி என்ன வேணால் போடலாம். நம்ம புடலங்காய் மற்றவை அப்படின்னும் போது அந்த அளவுக்கு சரியாக ஈல்டு வரல. இது பாருங்க, அந்த சைடு எல்லாமே கொடி எல்லாமே காஞ்சி போச்சு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா அதான் இங்கே ஒரு செம்பருத்தி செடி, நாட்டு செம்பருத்தி இருக்கும் சரிங்களா? இதில் இந்த பூ வந்து நம்ம மருத்துவ குணத்துக்கு அதிகமாக பயன்படுத்தலாம். ஆல்ரெடி இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மேலே ஹை பட்டனில் வருது பாருங்கள். நாட்டு செம்பருத்தினா என்ன? இப்போ நம்ம வளர்க்குறது எல்லாமே வந்து செம்பரத்தை செம்பருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. செம்பருத்தி பூன்னு சொல்கிறோம் இல்லையா, அது செம்பருத்தி கிடையாது, அது நாட்டு செம்பருத்தினா இதுதான் நாட்டு செம்பருத்தி. செம்பருத்தி அப்படின்னும் போது பூ வந்து பருத்தி வந்து அதில் பஞ்சு வரணும், அதுதான் செம்பருத்தி சரிங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஹேரோ ரூட். போன வாட்டி வந்து ஒரு ஃப்ரிட்ஜு தொட்டி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 13 கிலோவுக்கு மேலே அறுவடை எடுத்தேன். அதே ஹேரோ ரூட்டு தான் இங்கேயும் வச்சுருக்கேன். ஓகே, வாங்க அப்படியே இப்படி போகலாம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் ஒரு வெண்டைக்காய் இருக்குது. இதோ மொசைக் வைரஸ் வந்த வெண்டைக்காய். இங்கேயும் ஒரு செம்பருத்தி செடி. இதோ மேலே வந்து புடலங்காய் இருக்குது. இதோ இங்கே சங்குப்பூ இருக்குது. இது அங்கே ஒன்று வருது, சின்ன புடலங்காய், பன்னீர் புடலை. சாமந்தி பூனா இது ஒன்று தான் இப்போதைக்கு என்கிட்ட இருக்குது. ஏன்னா நிறைய நாற்று விட்டேன், எல்லா நாற்றுமே மழையில் வேஸ்ட்டாக போச்சுங்க. அப்புறமா நம்ம சிவா அண்ணா கொடுத்த இது, இதில் பூ வந்துகிட்டே இருக்குது. அந்த பூவை கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா விதையிலேருந்து வளர்க்குறோம் அப்படின்போது மேக்ஸிமம் ஒரு 5-6 வருஷம் விட்டுட்டு நம்ம காய வைக்கணும். எப்பவுமே ஒரு நல்லா தெரிஞ்சுங்க, பிகினர்ஸ் வந்து ஒரு விதையிலேருந்து ஒரு பழமரம் வளர்க்குறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 5லேருந்து 6 வருஷம் 7 வருஷம் கூட ஆகும். அதுக்கு முன்னாடி பூ பிஞ்சு வருதுன்னா அதை கட் பண்ணி விட்டுருங்க, அது வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி வராது. இது சிகப்பு சீத்தாப்பழம் சிவாண்ணா கொடுத்தது. இங்கே வந்து ஒரு ஜாதி பூ செடி வச்சுருக்கேன். என் ஒய்ஃபோட பூ செடி இது. இது யாருமே பிரிக்கக்கூடாது அவங்க.
அப்புறமா இந்த பக்கம் வந்து செடி தம்பட்டை போட்டிருக்கேங்க. தம்பட்டை அவரை இங்கே வா, உள்ள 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 லைட்டாக வா திவ்யா. புதார் மாதிரி இருக்கும். இதோ இதுவும் அதே மல்டி விட்டமின் ஸ்பினச் தான். இது மாயன் கீரை, நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட மாயன் கீரை இது. இது வரைக்கும் நான் இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, இன்னமும் நான் இதை சமைக்கவே இல்லைங்க. ஆனால் இதில் ஒடிச்சா பால் வரும், அதான் கொஞ்சம் பயப்படுறாங்க வீட்டில் எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாமல். இதுதான் வந்து மாயன் கீரை, இதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்புறம் தோ செடி தம்பட்டை அவரை, என்ன ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? என் பையன் இதை விரும்பி சாப்பிடுவான் செடி தம்பட்டை. இந்த இடத்துல நிறைய இதோ செடி தம்பட்டை, இந்த இடத்துல கொஞ்சம் நிறைய காய்கள் இருக்குது, அப்புறமா அறுவடை பண்ணிடலாம். இதோ இதுதான் நம்ம வந்து செம்பருத்தி, செம்பருத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது செம்பருத்தம், செம்பரத்தை, இதுதான் அது செம்பருத்தி பூ அப்படின்னு சொல்கிறது. அந்த பக்கம் இதுக்கப்புறம் என்ன, அங்கே மேலே வந்து இங்கே வந்து நம்ம இங்கே ஒரு செம்பருத்தி செடி இருக்குது. அதுக்கப்புறமா மல்பெரி, இதை எப்படி வளர்க்கணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அவ்வளோ பழம் கொத்து கொத்தாக இருந்தது. இதில் மல்பெரி பிளான்ட் இருக்குது. அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக கோவக்காய் தாங்க, கோவக்காய் படர விட்டுருக்கேன். நம்ம இது வந்து கொஞ்சம் வரி கோவக்காய் மாதிரி வரும். இங்கே எங்கேயும் ஒரு காய் பார்த்துட்டேன், எங்கே இருக்குது? இதோ இருக்குதுல்ல, இதோ இது வரி வரியாக வர கோவக்காய். ஆனால் நம்மக்கிட்ட மலேசியன் கோவக்காய் அப்படின்னு புதுசாக ஒரு வெரைட்டி வந்திருக்கு. காய் நல்லா இவ்வளோ லென்த்து வரும். அந்த கட்டிங்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியாத முன்னாடி வந்துச்சு இல்லையா, ஒரு ஆட் வந்திருக்கும் பாருங்கள். அதில் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், அதில் WhatsApp மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், உங்களுக்கு டீட்டெயிலாம் வரும். அப்புறம் இதோ முக்கியமான வெண்டை, இவரை மறந்துட போகிறோம். இது பேர் தான் கஸ்தூரி வெண்டை, தெரியுதுங்களா? இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க, கஸ்தூரி வெண்டை இது. அப்புறமா இங்கே இது ஒரு லக்டாங் மஞ்சளுங்க, அத்திப்பழம்,
இது என்னது? எனக்கு தெரியாம எப்போ வாங்கி வச்ச?
அதெல்லாம் வாங்கி வச்சாச்சு விடு. இங்கே பாருங்கள், இது வந்து லக்டங் மஞ்சள் தான். அதுக்கப்புறமா இது வந்து கலக்காய், கலக்காய் புளிப்பாக இருக்கும் பாருங்கள், கலக்காய் செடி அது. இது நாட்டு அத்திப்பழம், நாட்டு அத்திப்பழம் இல்லை சாரி, இது ஹைப்ரிட் அத்தி இது. அப்புறமா இப்போ எங்கே நிற்கிறேன்னா இங்கே ஒரு ட்ரிபிள் ஸ்டாண்டு போட்டிருப்பேன், அங்கே நிற்கிறேன் நான். இது வந்து கொடி பசலையிலே சிகப்பு கலரு, நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. அப்புறமா இங்கே வந்து மசுறு கிழங்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு முடி மாதிரி வரும் அந்த கிழங்குல. இதுதான் அந்த கொடி ஃபுல்லாகவே இந்த சைத்தில் அப்படியே போட்டிருக்கேன். இது வந்து கொடி தக்காளிங்க. கிட்டத்தட்ட தக்காளி வந்து கொடி மாதிரி ஓடி காய்க்கக்கூடியது. கொடினா ரொம்ப பெருசாக படராது, ஓரளவுக்கு ஒரு நம்ம இடம் விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வெட்டிக்கலாக பந்தல் போட்டு விட்டோம் அப்படின்னா இதில் வந்து கொடி தக்காளி நிறையவே காய்க்கும். வந்து பாருங்க கொடி தக்காளி, வா செம்ம இனிப்பாகுதுங்க, இனிப்பு புளிப்பு. அப்புறம் இங்கேயும் வந்து சிகப்பு காராமணி இருக்கும். இங்கே வந்து நம்ம சங்குப்பூ, சங்குப்பூ இதை பற்றியும் வீடியோ கூடிய சீக்கிரம் வருது. இதை வெறும் அழகு செடியாக மட்டுமே நிறைய பேர் வந்து வளர்க்குறீங்க, ஆனால் உண்மையிலே இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஓகேவா? இங்கே கோவக்காய் இருக்குது, நிறைய மலேசியன் கோவக்காய் கட்டிங் போட்டிருக்கேன், நிறைய பூ வச்சுருக்கு. இங்கே சிகப்பு காராமணி இதை பாருங்க பிஞ்சு வந்திருக்கு. இதில் அந்த அஸ்வினி பூச்சி வந்துகிட்டே இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். அப்புறம் இது என்னன்னு தெரியுதுங்களா?
சிகப்பு வெண்டை. ஏன்னா சிகப்பு வெண்டைன்ட்டு மரத்தை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே வாங்க சொல்கிறேன். இங்கேயும் ஒரு செடி தம்பட்டை வச்சுருக்கேன், இருங்க வந்துடுறேன். சிகப்பு வெண்டை தாங்க இது, மரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பிகினர் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்குங்க. ஒரு தொட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு தொட்டியில் வந்து ஒரு செடி தான் வைக்கணும். அந்த ஒரு தொட்டியே இப்போ ஒரு செடிக்கு பத்தாது. இப்போ குறிப்பாக வந்து இங்கே பாருங்கள், இதுவும் நார்மல், அதான் ஒரே வெண்டைக்காய் தான் இதுவும். இந்த பச்சை வெண்டைக்காவும் ஒரே வெண்டைக்காய் தான். இங்கே பாருங்கள், இந்த பச்சை வெண்டைக்காய் வந்து நான் வந்து 12க்கு 12 க்ரோ பேக்கில் ஒரு செடி வச்சுருக்கேன். அதுவே பத்தாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பாருங்கள் மெலிசாக இருக்கா தண்டு. இங்கே பாருங்கள், என் கை நான் பிடிக்கிறேன்னா, தண்டு எப்படி இருக்குது, மெலிசாக இருக்கா? இதுவே இங்கே வாங்க, இங்கே காட்டுங்க. இந்த தண்டை பிடிக்கிறேன், எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள். காரணம் என்ன அப்படின்னா, இது பார்த்தீங்களா பேரலு, கிட்டத்தட்ட ஒரு 150 லிட்டருக்கு மேலே பிடிக்கக்கூடிய ஒரு பேரலு. அதில் வந்து நான் வந்து சப்போட்டா மரம் வச்சுருக்கேன். உள்ளே இருக்குது, நம்ம அக்ரி இண்டெக்ஸில் வாங்குனது இது சப்போட்டா மரம். ஆனால் அந்த சப்போட்டா மரத்தில் வந்து நிறைய விதை விட்டதுனால அந்த சிவப்பு வெண்டை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீந்துச்சுன்னு இந்த இடத்துல வச்சேன். அவ்வளோ பெருசாக நிறைய நம்மளுக்கு இடம் நிறைய கிடச்சிருச்சு அப்படின்ட்டு வேறு நல்ல ரூட்டு ஃபார்ம் ஆகி இவ்வளோ பெரிய செடியாக இப்போ வளர்ந்து நிற்குது. எத்தனை பக்க கிளைகள் இருக்குது பாருங்கள். இந்த காயை வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு நான் விதைக்கு விட்டுருக்கேன். ஏன்னா விதை வந்து மேக்ஸிமம் ஒரு நல்ல திரட்சியான செடியிலேருந்து விதை எடுத்தோம் அப்படின்னா அதனுடைய க்ரோத் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. இது வந்து சக்கரை வெள்ளிக்கிழங்கு ஒரு கட்டிங்ஸு. என்னடா இது இலை ஃபுல்லாக அப்படியே பர்பிள் கலரில் இருக்குது, கிழங்கு பர்பிள் கலரில் இருக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது இலை மட்டும்தான் பர்பிள் கலரு, உள்ளே ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் இருக்கும். மேலே மட்டும் பர்பிள் கலரில் இருக்கும், அப்புறம் ஒயிட் கலரில் கிழங்கு இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் இதுவும். இந்த கட்டிங்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், அமுச்சு விடலாம். ஏன்னா இந்த கட்டிங்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 20 கட்டிங்ஸ் கிட்ட நம்மக்கிட்ட இருக்குது, நல்லாவே ஹெல்த்தியாகவே இருக்குது. அப்புறமா ஒரு முக்கியமான விஷயம், தக்காளி கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சிங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதை பாருங்கள், இந்த சைடும் சரி இந்த மாதிரி ஸ்டாண்டு செட்டப் போட்டிருக்கு. அந்த பாருங்கள், இந்த சைடும் சரி இந்த ஸ்டாண்டு செட்டப் தான். இதில் வரிசையாக தக்காளி செடி தான் இருந்தது. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இங்கே பாருங்கள், தெரிஞ்சுங்களா எவ்வளோ கொத்து கொத்தாக காய் இருக்குது. பட் ஆனால் செடியோட வளர்ச்சியை பார்த்தீங்களா, இலை சுருண்டு போய் ரொம்ப மோசமாக அஃபெக்ட் ஆகி, அதாவது ஒரு செடிக்கு தான் வந்ததுங்க இந்த வைரஸ் நோய். இதுவும் தக்காளிக்கு வரக்கூடிய ஒரு வைரஸ் தான். அதாவது எப்படி நம்ம இந்த வெண்டைக்காயில் வந்து மொசைக் வைரஸ் மஞ்சளாக வருதோ அதே மாதிரி தக்காளி வரக்கூடிய ஒரு வைரஸ் நோய் வந்து ஒரே ஒரு செடியில் வந்து பிடுங்கி போட்டேன். அது எப்படியோ அஃபெக்ட் ஆகி மொத்த தக்காளி செடியும் பரவி இப்போ இந்த நிலமையில தாங்க இருக்குது தக்காளி செடி. ஆனால் மேலே இருக்கிறதுக்கு எதுவும் போகல, அது வரல சந்தோஷப்பட்டுக்கிறேன். தக்காளியில் கொத்து கொத்தாக காய் வந்தும் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ மறுபடியும் என்னென்னா, இப்போ மறுபடியும் நம்ம நாற்று விடலாம். இப்போ நீங்கள் நான் இப்போ ஒரு பிகினராக இருக்கிறீங்க, நாற்று விட போகிறோம் அப்படின்னா நாற்று விட்டுட்டு மேலே மாடியிலே வைக்காதீங்க. வச்சிங்கன்னா என்ன தெரியுமா ஆகும், இப்போ நாற்று முளைச்சி ஸ்ப்ரெட் ஆகி, அதான் விதையிலேருந்து ஸ்ப்ரெட் ஆகி வரும்போது மழை பெஞ்சதுன்னா ஃபோர்ஸாக அடிச்சுட்டு போயிடும். நாற்று ஒரு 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 ஜான் வர அளவுக்கு இல்லை ஒரு அரை ஜான் வர அளவுக்கு வீட்டிலேயே வைங்க. வீட்டிலேயே நிழலான இடத்துல வச்சுட்டு எப்போ வெயில் அடிக்குதோ அப்போ இடத்துல வந்து கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு போங்க. ஏன்னா வெயில் ஒளிச்சேர்க்கை வந்து ஒரு தாவரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஒளிச்சேர்க்கை இல்லைன்னா எந்த ஒரு தாவரமும் வளராது. நாற்று விடுற அளவுக்கு கொஞ்சம் பக்குவம் படுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மாடி தோட்டத்தில் நட்டு விட்டீங்கன்னா, இவ்வளோ தூரம் நட்டு விட்டீங்கனாலும் அதுக்கப்புறம் மழை கிழ வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாடி ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இப்போ நிற்கிற இடம் வந்து என்னுடைய ஷெட்டு. நம்ம உரம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஷெட்டுக்காக போட்ட ஷெட்டு இது. அந்த ஷெட்டுக்கு மேலேயே நான் செடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து கீழே வந்து மஞ்சள் தான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மஞ்சள் நிறைய போட்டிருக்கேன். இந்த மஞ்சள் அங்கே பாருங்கள், அதுவும் ஒரு மஞ்சள். அதான் அது வந்து சிமிரி மஞ்சள், இது விரலி மஞ்சள், இது லக்டங் மஞ்சள். அந்த ஓரத்தில் அங்கே லக்டங் மஞ்சள். இது வந்து கருமஞ்சள். கருமஞ்சளை பொறுத்த வரைக்கும் இலை இந்த மாதிரி தான் இருக்கும். இதோ இலை இந்த மாதிரி நடுவில் ஒரு மாதிரி ஒரு கருப்பு கலர் கோடு வரும். ஆனால் கஸ்தூரி மஞ்சளுக்கும் இந்த மாதிரி தான் கோடு வருது. அப்புறமா இந்த செட்டப் வந்து ஃபுல்லாகவே அவரைக்காய். கிட்டத்தட்ட ஒரு 8 ரகமான அவரைக்காய் போட்டிருக்கேன் அதில். ஆனால் முதல்ல காய்ப்பு வந்தவர் யார் தெரியுமா? இதை பாருங்க, முதல்ல காய்ப்பு வந்தவர் இந்த பட்டாணி அவரைக்காய் தான். என்னடா அவரைக்காய் பச்சை சாப்பிட்றோம், எல்லாமே பச்சை சாப்பிட்லாம் காய்கறி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பட்டாணி அவரை. இதில் இருக்கிற பட்டாணி எடுத்து நம்ம ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்லேயே போட்டிருப்போம். அதை பாருங்கள், பட்டாணி மாதிரி வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறமா அது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வாங்க அதையும் காட்டிடுறேன். அப்படியே கேமரா கொடுப்பேன். மேலே வந்து அவரைக்காய் நிறைய இருக்கா, இது பாருங்கள், அந்த பூ நிறைய வச்சுருக்கு. அப்புறமா இந்த பக்கம் வந்து சிறகு அவரையில் வந்து பச்சை போட்டிருக்கேன், சிகப்பு போட்டிருக்கேன், பூ வராங்க. அப்புறமா இதை பற்றியும் வீடியோ வந்துக்கிட்டு இருக்குங்க. இது வந்து மூக்கரட்டை கீரை, அங்கே வந்து பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சரிங்களா. பண்ணைக்கீரையில் இப்போ இது விதைக்காக விட்டுருக்கேன். விதை நிறைய வந்துக்கிட்டு இருக்குது, விதை சேகரிக்கணும், விதையும் வந்துடுச்சு. காராமணிலேயே வந்து புளிக்காராமணி இங்கே வந்து இருக்குமே. காராமணி எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டேன், ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு வாட்டியும் நாம் மேலே மாடி தோட்டத்தை இந்த தோட்டத்தை பராமரிக்கணும் அப்படின்னா இப்படி ஏறி தான் வந்தாகணும். ஏன்னா இது இங்கேருந்து தான் மண்ணை எடுத்துகிட்டு போய் பொறுமையாக ஒன்று ஒன்றா வச்சு பண்ணுது. ஆனால் இந்த வாட்டி நம்ம மஞ்சள் கண்டிப்பாக சொல்கிறேன், எப்படியும் ஒரு 30 கிலோ 40 கிலோவாவது மஞ்சள் அறுவடை எடுப்பேன். அது ஏன் அப்படின்னா அந்த சைடு ஃபுல்லாக மஞ்சள், இந்த சைடு ஃபுல்லாக மஞ்சள், இங்கேயும் மஞ்சள். ஏன்னா மஞ்சள் வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு பெரிய ஒரு பொருளாக இருக்குது. யாருன்னா ஒரு அடிபட்டுச்சுன்னா வீங்கிடுச்சுன்னா மஞ்சள் தடவுங்க, மஞ்சள் பூசுங்க, மஞ்சள் பத்து போடுங்க அப்படின்றாங்க. எதுக்குன்னா ஆன்டிபயோட்டிக். அது ஒரு மஞ்சள் வந்து ரொம்ப ஒரு கிருமி நாசினியாக செயல்படும். அதனால் மஞ்சளை தான் நிறைய போட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்து இங்கே ஒன்றுமே பண்ணல, இந்த இது அப்படியே வச்சு தான் இது இது பிரண்டை வந்து அப்படியே படர்ந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குங்க. இது சாதா ஊதா குண்டு கத்திரி. இங்கே ஒரு கத்திரிக்காய் வளருது பாருங்கள். கத்திரிக்காய்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 2 3 4 ரகம் இருக்குங்க கத்திரிக்காய் நம்மக்கிட்ட இருக்குது. எவ்வளோ, அதாவது நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோங்க நம்மளால் போட முடியும்? இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் அப்படின்னும் போது கொஞ்சம் தான் போட முடியும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? வாங்க இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் அறுவடையும் செஞ்சிடலாம். ஓகே, இதுதான் பெரிய கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு இது. அடுத்ததாக வந்து இந்தாங்க, வெங்கேரி. ஓகேவா? வந்து இது ஒரு வெங்கேரி. அதே மாதிரி வந்து வெண்டைக்காய் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கே, இது முத்தி போச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட்ட வாங்க, இங்கே பாருங்கள். ஏற்கனவே நான் படிச்சிட்டேன். இது பாருங்க, தெரியுதுங்களா? நல்லா பிஞ்சு இது பார்த்தீங்களா? இதுதான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய அறுவடை எனக்கு கிடச்சிருக்கு. அதாவது மாடித்தோட்டம் தொடங்கும் போது இந்த மாதிரி அறுவடை எதிர்பார்க்காதீங்க. தயவு செஞ்சு பொறுமையாக ஒரு ஒரு விஷயத்தையும் பொறுமையாக பண்ணுங்கள். கண்டிப்பாக புதியவராக இருக்கிற நீங்கள் ஒரு 2-3 வருஷம் கழித்து மாடி தோட்டத்தில் ஒரு பெரிய ஒரு அறுவடை எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களால் கற்றுக்க முடியும். சரிங்களா? நீங்களே நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இப்போ நான் என் சேனலில் சொல்லித்தரேன், அந்த விஷயத்தை நான் கற்றுக்கிட்டு நான் முன்னுக்கு வரேன் அப்படின்னும் போது நீங்களும் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது உங்களுக்கும் தெரியும். நம்மாழ்வாரை எப்பவுமே சொல்லுவார், நம்ம தோட்டத்துக்கு நம்ம தான் விஞ்ஞானி. சரிங்களா? இயற்கை முறையில் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு முயற்சியாக எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். ஆனால் முயற்சியை மட்டும் கைவிட்டுடாதீங்க தயவு செஞ்சு. ஒருத்தவங்க சொல்லுவாங்க, ஆமாம் இவனா ஒரு மாடி தோட்டத்தில் ஒரு 4 செடியை வச்சுட்டு பெருசாக என்னமோ பண்ணிகிட்டு இருக்கான், போடா அது ஒரு 10 ரூபா கொடுத்தா கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னுவாங்க. தயவு செஞ்சு அதை மட்டும் என்றைக்குமே இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க. 2014 என்னை எங்கள் அம்மா எங்கள் அப்பா அப்படி தான் சொன்னாங்க, இவர் என்னமோ ஒரு 4 செடியை எடுத்துகிட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 4 செடி தான் இப்போ உங்கள் முன்னாடி இந்த அளவுக்கு என்னை பேச வச்சுட்டு இருக்கு, இந்த அளவுக்கு என்னை வளர்த்து விட்டுருக்கீங்க. அதுக்கு காரணம் என்னுடைய அனுபவம். அனுபவத்தில் கற்றுக்கிட்டது தான் நான் உங்களுக்கு வந்து என்னால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்கள் மாடி தோட்டத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அனுபவமே ஒரு சிறந்த பாடம். சரிங்களா? ஒரு 10 வருஷமாக நான் கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னமும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னமும் நிறைய உங்களுக்கு டிப்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன், எப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா அறுவடையா? இதே மாதிரி உங்களாலேயே முடியும். கண்டிப்பாக முயற்சியை கைவிடாதீங்க. மாடித்தோட்டம் புதியவராக இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக நான் சொல்கிறேன் அதுதான். மாடித்தோட்டத்தில் ஒரு 2-3 வருஷம் கடந்து வந்துட்டேன் சார், கொஞ்சம் நல்லா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல சார் அப்படின்றவங்களையும் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? அதனால் புதுசாக இருக்கேன் சார், ரொம்ப கடுப்பாக இருக்குது சார், மாடித்தோட்டத்தில் ஒரு நான் செடியை வச்சுட்டு பூச்சி தாக்குதலில் ரொம்ப சமாளிக்க முடியுது சார், மாடித்தோட்டத்தையே விட போகிறேன் அப்படின்னும் போது அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, முயற்சியை கைவிடாதீங்க. அதுதான் என்னுடைய மெயினான ஒரு இதுதான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போயிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு அவங்களும் ஒரு மாடித்தோட்டம் தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு தான் இந்த வீடியோ நான் மாடித்தோட்டம் டூர் எடுத்திருக்கேன். ஓகே, thank you. இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும்.